இந்த கார்த்திகை மாதம் ஆஞ்சநேயருக்கு ஒன்பது நாட்கள் மட்டும் இதை செய்தால் போதும், நமது வாழ்க்கையில் சாத்தியமே இல்லை, நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்த காரியங்கள் கூட நடக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்றதுமே பலரும் பலவிதமான வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பது, தைப்பூசத்திற்காக மாலை அணிந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது, கார்த்திகை சோமவாரத்தில் சிவன் பார்வதி தேவிக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது, கார்த்திகையில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வழிபடுவது, அதே போல கார்த்திகை மாதம் முழுவதும் காலையிலும் மாலையிலும் வீட்டின் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது என்ற பலவிதமான வழிபாடுகளை செய்வார்கள். ஆனால் இந்த கார்த்திகை மாதம் ஆஞ்சநேயரின் வழிபாடு பலருக்குமே தெரியாது. மற்ற தெய்வங்களைப் போல ஆஞ்சநேயருக்கு விரதங்கள் இருந்துதான் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற நிபந்தனைகள் ஒன்றும் கிடையாது. எளிமையான இந்த ஒரு விஷயத்தை ஒன்பது நாட்கள் ஆஞ்சநேயருக்கு கார்த்திகை மாதத்தில் செய்தால் பல நாட்களாக நமது நிறைவேறாத ஆசைகள் கூட நிறைவேறிவிடும். இந்த ஆஞ்சநேயருக்கான வழிபாட்டை கார்த்திகை மாதத்தில் எந்த நாளில் வேண்டுமானாலும் தொடங்கலாம். முதல் நாளன்று ஒன்பது பெரிய வெற்றிலைகளை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த வெற்றிலைகளின் மேலே ராமா என்ற இரண்டெழுத்து மந்திரத்தை எழுத வேண்டும். எவ்வாறு எழுத வேண்டும் என்ற சந்தேகம் இருக்கும். மஞ்சள் அல்லது சந்தனத்தை கரைத்து கொண்டு ஒரு சுத்தமான குச்சியை எடுத்துக்கொண்டு அந்த குச்சியின் நுனியில் சந்தனம் அல்லது மஞ்சளை தொட்டு வெற்றிலையின் மேலே ராமா என்று எழுத வேண்டும். இதே போல ஒன்பது வெற்றிலைகளின் மீதும் எழுதிய பிற்பாடு ஒரு மஞ்சள் கயிறை கொண்டு இதை மாலையாக கோர்க்க வேண்டும். இந்த வெற்றிலை மாலையை வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் ஆஞ்சநேயரின் படத்தை நன்கு சுத்தம் செய்து அந்த படத்திற்கு மாலையாக அணிவிக்க வேண்டும். ஆஞ்சநேயருக்காக ஒரு அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். அவருக்காக ஏதாவது ஒரு பிரசாதத்தை நிவேதனமாக வைத்து எளிமையான இந்த ஒரு வரி அனுமனின் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமஹ. இந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை சொன்ன பிற்பாடு எந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பதை திடமாக ஆஞ்சநேயரிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதே போல இந்த வெற்றிலை மாலையை ஒன்பது நாட்களுமே அணிவிக்க வேண்டுமா என்றால் அது நமது சௌகரியம்தான். காலாவகாசம் கிடைத்தால் தினமுமே புதிய வெற்றிலை மாலையை நாம் போடலாம். காலாவகாசம் கிடைக்காதவர்கள் முதல் நாளும் ஒன்பதாவது நாளும் மட்டும் சாற்றினால் கூட போதுமானது. இந்த வழிபாட்டை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் என்ற சந்தேகமும் இருக்கும். ஆண்களோ பெண்களோ சிறியவர்களோ முதியவர்களோ யார் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பெண்கள் மட்டும் வீட்டிற்கு தூரமாக இருக்கும் நாட்களை தவிர்த்துவிட்டு மற்ற நாட்களில் தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி ஆஞ்சநேயரின் வழிபாட்டை செய்யலாம். இந்த ஒரு முறையில் ராமா என்ற இரண்டெழுத்து மந்திரத்தை கொண்ட வெற்றிலையை மாலையாகச் சாற்றி அகல் விளக்கேற்றி இந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை சொல்லி வழிபாட்டை செய்ய நாம் எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ, எந்த ஒரு விஷயம் சாத்தியமே இல்லை, நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கைகூடும். இந்த கார்த்திகை மாதத்தில் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.